வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். செம்மணி பகுதியில் அடையாளம் காணப்பட்ட 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் புதிதாக 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளை முன்னெடுப்பதற்கு நீதிமன்றினால் 45 நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் முதலாம் அமர்வில் 15 நாட்கள் அகழ்வு முன்னெடுக்கப்பட்டதுடனும் இரண்டாவது அமர்வு நேற்றுடன் 9வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அமைய குறித்த 9 நாட்களில் மொத்தமாக 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் மொத்தமாக 111 எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் 99 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் சில பகுதிகளில் இன்று முதல் வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கும் வவுனியா மாவட்டத்திற்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலையக மக்களுடைய 202ஆம் வருட நினைவேந்தல் நிகழ்வு நேற்று தலைமன்னாரில் நடைபெற்றுள்ளது. வேர்களை மீட்டு உரிமை வென்றிட எனும் தொனிப்பொருளின் கீழ் மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த நிகழ்வானது தலைமன்னாரில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு முன்னால் இடம்பெற்றது. உயிர் நீத்த மலையக மூதாதையர்களையும் அவர்களின் தியாகங்களையும் நினைவு கூறி தலைமன்னாரில் இந்த நினைவேந்தல் இடம்பெற்றது. குறித்த நினைவேந்தல் நினைவு தூபியானது மலையக மக்கள் கடல் வழியாகவும் தரை வழியாகவும் பல்வேறு விதமான நோய்களுக்கு முகம் கொடுத்து உயிரிழந்தமையை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தலைமன்னாரில் தவிக்கப்பட்டுள்ள நினைவு தூபியானது மலையக மக்களுக்கான ஒரு அடையாளமாக அமைந்துள்ளதாக குறித்த நிகழ்வில் பங்கு பெற்றியவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிகழ்வில் தலைமன்னார் மக்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலுள்ள பல நாட்டு தூதுவரகங்கள் நாமல் ராஜபக்சவை நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக அடையாளம் கண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு கட்சியாக நாமல் ராஜபக்சவின் பயணம் சிறப்பாக முன்னேறி வருவதாக நாங்கள் நம்புகிறோம். கிராமவாசிகள் ஏற்கனவே அவர் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்று பேசி வருகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் போலியான குற்றச்சாட்டுகளின் மூலம் நாமல் ராஜபக்சவை சிதைக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திலுள்ள 15 பிரதேச செயலகங்களில் 9 பிரதேச செயலகங்களில் மட்டுமே நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய 6 பிரதேச செயலகங்களிலும் நிரந்தர உத்தியோகத்தர்களின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளமை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்திலுள்ள பிரதேச செயலகங்களுக்கான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகியவற்றில் கடமையிலுள்ள நிர்வாக உத்தியோகத்தர்கள் அநேகமாக 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக உள்ளனர். இந்த நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மட்டும் 2011ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரை இடமாற்றம் எதுவுமின்றி கோப்பாய் பிரதேச செயலகத்தில் 14 வருடங்களாக தொடர்ந்தும் கடமையில் உள்ளன. ஏனைய பிரதேச செயலகங்களான வேலணை, நெடுந்தீவு, ஊர்காவல்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களின் நிர்வாக உத்தியோகத்தர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இலங்கை தகவல் அறியும் உரிமைகளுக்கான ஆணைக்குழுவுக்கு உடனடியாக தலைவர் ஒருவரை நியமிக்க கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் ஜனாதிபதியின் செயலாளர், சபாநாயகர், சட்டமா அதிபர் மற்றும் அரசியலமைப்பு பேரவையின் பல உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தலைவர் பதவி சுமார் 6 மாதங்களாக வெற்றிடமாக இருப்பதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபயவர்த்தனவின் விலகலின் பின்னர் குறித்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக நிலவும் குறித்த பதவிக்கு ஜனாதிபதி புதிய தலைவரையோ அல்லது இடைக்கால தலைவரையோ நியமிக்கவில்லை என்பதனையும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழ்நிலையில் தகவல் கோரிக்கைகள் தொடர்பான குறுகிய முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளதாகவும் இது மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் கடற்கரையோரத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு ஆண்டுதோறும் அபராதம் விதிக்க சட்ட விதிகள் கொண்டுவரப்படும் என கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்காக ஆண்டுதோறும் அனுமதி பத்திரம் ஒன்றையும் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கடற்கரையோரம் சுற்றியுள்ள பாதுகாக்கப்பட்ட வலயத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை தகர்ப்பதன் மூலம் கடலோர பகுதிக்கு சேதம் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆஸ்திரேலியாவில் 16 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்ட மூலத்திற்கு அந்த நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன்படி டிக்டாக், பேஸ்புக், ஸ்னாப்சாட், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது யூடியூப் தளமும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்தும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் அது தீங்கு விளைவிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. விசா நீடிப்பு தொடர்பாக இந்தியர்கள் 6 பேருக்கு பாலியல் தொந்தரவு அளித்த சிங்கப்பூர் குடிவரவுத்துறை அதிகாரி நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். சிங்கப்பூர் குடிவரவு ஆணையகத்தின் ஆய்வாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 55 வயதுடைய அதிகாரி ஒருவர் பணியாற்றி வந்தார். குறித்த அதிகாரியிடம் 25 முதல் 30 வயதுடைய சிலர் விசா நீடிப்பதற்காக விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பதாரர்களிடம் அந்த அதிகாரி பாலியல் சலுகைகளை கையூட்டாக பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையில் முறைப்பாடு அளித்த நிலையில் இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அதே ஆண்டு ஏப்ரல் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட அவர் கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நடைபெற்ற விசாரணையில் 3 குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் இதுபோன்று 3 குற்றச்சாட்டுகள் அவர் மீது உள்ளதாகவும் அந்த வழக்கும் விசாரிக்கப்பட்டு எதிர்வரும் ஆகஸ்ட் 18 குற்றம் சாட்டப்பட்ட குறித்த அதிகாரிக்கு தண்டனை வழங்கப்பட உள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. போரை நிறுத்துமாறு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்த நிலையில் உக்ரைன் சிறைச்சாலை மற்றும் மருத்துவமனை மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இந்நிலையில் உக்ரைன் போர் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட புடினுக்கு இன்னும் 10 முதல் 12 நாட்கள் மட்டுமே இருப்பதாகவும் அதனை மீறினால் பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அதனை பொருட்படுத்தாத ரஷ்யா உக்ரைனில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. உக்ரைனின் சம்போரியா மாகாணம் பிலான்கிஸ்கா நகரில் உள்ள சிறைச்சாலை மற்றும் மருத்துவமனை மீது ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஆளில்லா விமானங்கள் மூலம் சிறைச்சாலை மற்றும் மருத்துவமனை மீது குண்டு வீசப்பட்டன. இந்த தாக்குதலில் சிறை கைதிகள் உட்பட 22 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 80 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மத்திய உக்ரைனின் டினிப்போ பகுதியில் ரஷ்யா படையினர் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 3 மாடி கட்டிடம் இடிந்து தரைமட்டமாகின. இவை வேண்டுமென்றே நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.